மஷ்ரூம் வச்சு சூப்பரான தம் பிரியாணி ஒன்று செய்யலாமா? வாங்க. நான் வந்து இந்த கப்பில் ஒன்றரை கப் அளவு ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடலாம். இப்போ வந்து ஒரு பிரியாணி வட்டையில் ஒரு நூறுலேருந்து நூற்றி இருபது எம்எல் ஆயில் எடுத்துக்கிறேன். நாலு பட்டை, நாலு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, ரெண்டு பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி அதை இதோட ஆட் பண்ணி நல்ல பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதோட ஆட் பண்ணுறேன். அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு நாலுலேருந்து அஞ்சு தக்காளி மீடியம் சைஸில் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கேன். அது கூட தேவையான அளவுக்கு ஒரு அரை கைப்பிடி புதினா, நாலு பச்சை மிளகாய், ஒரு அரை கைப்பிடி அளவு மல்லி இலை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிரும் இதோட நான் சேர்த்துக்கிறேன். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தக்காளி நல்லா சாஃப்டாக வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்ததுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்க மஷ்ரூமை வந்து இதோட சேர்த்துக்கலாம். மஷ்ரூம் இதோட ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இது நல்லா லோ ஃப்ளேம்லேயே வேகட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா நான் வந்து ஒரு கப் அரிசினா ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி. அப்போ நீங்கள் எந்த கப்பில் நீங்கள் எடுத்தீங்கன்னாலும் அதில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணணும். நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவு அரிசி எடுத்திருந்தேன். அதுக்கு வந்து ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றிட்டு மறுபடியும் அரை கப்பு அரிசி எக்ஸ்ட்ரா எடுத்திருந்தேன். அதுக்கு வந்து கால் கப்பு, ஒரு அரை கப்பும் ஒரு கால் கப்பும் சேர்த்து தண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அரிசி நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை தண்ணியை வடிச்சிட்டு அந்த அரிசி இதோட ஆட் பண்ணிவிட்டு இப்போ உப்பு உரப்பெல்லாம் நல்லா செக் பண்ணிக்கோங்க. இப்போ லெமன் ஜூஸ் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் விட்றேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதித்து மீடியம் ஃப்ளேம்லேயே ஃப்ளேம் இருக்கட்டும். இப்போ அரிசி சேர்த்துனதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா தண்ணி வற்றிட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கூட தண்ணி இல்லை. இப்போ ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கீயை வந்து மேலாப்பில் விட்டு ஒரு கெட்டியான காட்டன் டவலை மேலாப்பில் மூடி அதுக்கு மேலே மூடியை மூடி வெயிட்டுக்காக ஒரு ஒரு குண்டாவில் தண்ணி எடுத்து இதுக்கு மேலே வெயிட்டுக்காக நம்ம வச்சிடறோம். பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் சிம்லேயே இருக்கட்டும். அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள், சூப்பரான மஷ்ரூம் தம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இது கூட ஆனியன் ரைத்தா அல்லது பாயில்டு எக் வச்சு நீங்கள் பரிமாறுங்க, சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. இது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.